துன்பங்கள் துயரங்கள் மாறிடவே, பாரினில் பாங்காய் வாழ்ந்திடவே. துன்பங்கள் துயரங்கள் மாறிடவே, பாரினில் பாங்காய் வாழ்ந்திடவே. மாசில்லா பரன் உந்தனையே பாசத்தால் கூவி அழைக்கிறார்.
கண்ணின் மணி போல் காத்திடுவார் உந்தன் போராட்ட வேளையிலே. கண்ணின் மணி போல் காத்திடுவார் உந்தன் போராட்ட வேளையிலே. கலங்கிடாதே தவித்திடாதே, காருண்ய தேவன் ஜீவிக்கிறார். கலங்கிடாதே தவித்திடாதே, காருண்ய தேவன் ஜீவிக்கிறார். கண்ணின் மணி போல் காத்திடுவார் உந்தன் போராட்ட வேளையிலே. கடந்த கால காயங்கள் உன்னை வாட்டி வதைக்கும் நேரங்களில், கடந்த கால காயங்கள் உன்னை வாட்டி வதைக்கும் நேரங்களில், கலங்கிடாதே தவித்திடாதே, காருண்ய தேவன் தேற்றிடுவார். கலங்கிடாதே தவித்திடாதே, காருண்ய தேவன் தேற்றிடுவார். கண்ணின் மணி போல் காத்திடுவார் உந்தன் போராட்ட வேளையிலே.
உந்தன் வாழ்வில் தோல்விகள் தோன்றி கவலைகள் பெருகும் நேரங்களில், உந்தன் வாழ்வில் தோல்விகள் தோன்றி கவலைகள் பெருகும் நேரங்களில், கலங்கிடாதே திகைத்திடாதே, காருண்ய தேவன் தாங்கிடுவார். கலங்கிடாதே திகைத்திடாதே, காருண்ய தேவன் தாங்கிடுவார். கண்ணின் மணி போல் காத்திடுவார் உந்தன் போராட்ட வேளையிலே. என்ன ஆகும் எந்தனின் வாழ்வு என்று ஏங்கும் நேரங்களில், என்ன ஆகும் எந்தனின் வாழ்வு என்று ஏங்கும் நேரங்களில், கலங்கிடாதே திகைத்திடாதே, பரிசுத்த தேவன் நடத்துவார். கலங்கிடாதே திகைத்திடாதே, பரிசுத்த தேவன் நடத்துவார். கண்ணின் மணி போல் காத்திடுவார் உந்தன் போராட்ட வேளையிலே. கண்ணின் மணி போல் காத்திடுவார் உந்தன் போராட்ட வேளையிலே.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். காருண்ய தேவனின் கிருபைக்கு அன்பாக அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சியானது எங்களது ஊழியத்தின் பாதையிலே உள்ள அனுபவ சாட்சிகளை தொகுத்ததாக இருக்கிறது. இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி இதை நாங்கள் வெளியிடுகிறோம். ஒரு முறை ஒரு குடும்பத்தார் தாங்கள் வைத்திருந்த மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணைக்கு எங்களை அழைத்து சென்றார்கள். ரொம்ப நன்றாக இருந்தது. ஆடுகள், மாடுகள் இவைகளை பார்த்த பொழுது சந்தோஷமாக இருந்தது. அவை அந்த காரியங்களெல்லாம் பராமரிப்பதற்கு என்று சொல்லி ஒரு சிறிய வீடு கட்டப்பட்டிருந்தது. அந்த வீட்டுக்குள்ளாய் சென்று பார்த்தோம். அது குறிப்பிட்ட ஒரு படத்திற்கு கீழாக பாம்பு இருப்பதை என் ஆவியிலே உணர்ந்து, இந்த படத்துக்கு கீழாக பாம்பு இருக்கிறது, இதை அடித்து விடுங்கள் என்று சொல்லி ஆலோசனையை கூறினோம். அதை அனுதினமும் பார்த்து கொண்டிருந்த சகோதரனுக்கு புரியவில்லை. ஆனால் அடுத்த வீட்டு அடுத்த பகுதியில் இருந்த வசித்து வந்த குடும்பத்தாரை அழைத்து வந்து அதில் பாம்பு இருக்கிறதா என்று பார்த்தார்கள். இருந்தது, அடித்தார்கள். அன்றைக்கு அவருடைய உள்ளத்தில் ஒரு பெரிய சமாதானம், இந்த பாம்பு நம்மை தீண்டவில்லை என்று சொல்லி. அநேக நேரங்களிலே அப்படித்தான் தேவன் அதன் வாய்களை கட்டி நம்மை பாதிக்காதபடி காத்துக்கொள்கிறார். அந்த வீட்டில் அனுதினமும் புழங்கிக் கொண்டிருந்த வீட்டிலே படத்திற்கு பின்னாய் ஒளிந்து கொண்டிருந்த காரியத்தை அவர்களால் காண முடியவில்லை. தேவன் அதை கண்டு அதை அடிக்கும்படியாக அகற்றும்படியாய் கிரியை செய்தார். இன்றைக்கு அநேக நேரங்களிலே நம்முடைய வீடுகளிலே நாம் அறியாதபடி, நமக்கு தெரியாதபடி மறைந்து கிடக்கிற எல்லா விஷ ஜந்துகளையும் அதன் வாய்களையும் தேவன் கட்டி நம்மை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். இதை போல ஒரு முறை ஸ்ரீவைகுண்டத்திலே ஒரு சகோதரின் வீட்டுக்கு ஜெபிக்க அழைக்கப்பட்டிருந்தேன். நன்றாக எப்பொழுதும் சுத்தமாக வைக்கப்பட்ட ஒரு வீடு. அதனுடைய எல்லா பகுதிகளும் நலமாய் பூசி மெழுகப்பட்ட ஒரு இடம்தான். அந்த சகோதரிடத்திலே சொன்னேன், உங்கள் வீட்டு சுவரிலே பாம்பு வசித்து வருகிறது, அதனால் கர்த்தர் உங்களை நேசித்து அதற்கு விலக்கி காக்கிறார் என்று கூறினேன். எங்கள் வீட்டில் எப்படி பாம்பு வரும், நாங்கள் தான் இவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கிறோமே என்று அந்த சகோதரி சொன்னார்கள். அதற்கு பிறகு ஒரு மழை பெய்தது. மழை பெய்த பொழுது அந்த வீட்டிலே உள்ள ஒரு சுவரிலே சிறிய துவாரம் விழுந்து விட்டது, ஒரு கிராக் விழுந்து விட்டது. அவை கொத்தனாரை அழைத்து வந்து அதை சரி செய்யலாம் என்று சொல்லி அவர்கள் முயற்சித்த பொழுது கொத்தனார் கூறினார், உள்ளே பாம்பு இருக்கிறது.
அது சீறுகிறது என்று சொல்லி சொன்னார்கள். அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியம். இவ்வளோ நாளாக நாங்கள் எல்லாம் கீழே தான் படுக்கிறோம், கர்த்தர் எங்களை கண்ணின் மணி போல காத்தாரே என்று சொல்லிவிட்டு அந்த அம்மா ஒரு கடிதம் எழுதினார்கள். ஆனால் அன்றைய தினத்திலே அந்த கொத்தனார் அவர்கள் அந்த பாம்பை அடிக்கவும் அதன் முட்டைகள் எல்லாவற்றையும் தூக்கி எறியவும் கர்த்தர் உதவி செய்தார். இன்றைக்கு நம்முடைய எல்லைகளிலே நமக்கு விரோதமாக எழும்பி நம்மை தீண்டாதபடி தேவன் அதன் வாய்களை கட்டி நம்மை காக்கிற தேவனாக இருக்கிறபடினால் எப்பொழுதும் அவருக்கு துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த தேவனே, பலவிதமான விஷ ஜந்துகள் எங்களை சூழ்ந்திருந்தாலும் எங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து விடாதபடி அவைகளுக்கு விலக்கி காக்கிற அன்பு நிறைந்த தேவனாய் இருக்கிறபடினால் உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் பெருகட்டும், பாதுகாப்பு நிறையட்டும், பரிபூர்ணமான சுகம்பலன் எங்களது எல்லைகளிலே நிறையட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களையும் உங்கள் சாட்சிகளையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமை அடைவதற்கும் எங்களை ஊக்குவிப்பதற்கும் அது ஏதுவாக இருக்கும். எங்கள் ஜெபதொனி மாத இதழ் தமிழ், ஆங்கிலம் மற்றும் சிங்கள மொழிகளில் வெளியிடப்படுகிறது. பெற்று பயனடையுங்கள். ஒவ்வொரு மாதமும் மூன்றாம் சனிக்கிழமைகளில் தோகமலை அருகே உள்ள இடையப்பட்டியில் விடுதலை ஜெப முகாம் நடைபெறுகிறது. பங்கு பெற்று ஆசிர்வாதம் பெறுங்கள். இதை குறித்து மேலும் அறிந்து கொள்ள எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: சகோதரர் C. Ebenezer Paul, எண் 3, 6வது குறுக்கு தெரு, 5வது மெயின் ரோடு, ஸ்ரீனிவாச நகர், புத்தூர், திருச்சி 620017, தமிழ்நாடு, இந்தியா. எங்கள் தொலைபேசி எண்கள் 0431 278 0938, 98423 65132. எங்கள் மின் அஞ்சல் முகவரி prayer@jebathoni.org. எங்கள் இணையதள முகவரி www.jebathoni.org. Our contact address is Brother C. Ebenezer Paul, number 3, 6th Cross Street, 5th Main Road, Srinivasa Nagar, Puttur, Trichy 620017, Tamil Nadu, India. Our contact phone numbers are 0431 278 0938 and 98423 65132. Our email ID is prayer@jebathoni.org. Our website is www.jebathoni.org. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.